தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாம் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் Thiruvanamalai மாவட்டம் வெம்பாக்கம் பேரூராட்சியில் இந்த சைட் அமைஞ்சிருக்குதுங்க. பேரூராட்சி தாலுக்கா. இது ஒரு புஞ்ச இடங்க. இது மொத்தம் தொண்ணூத்தோரு சென்ட்டுங்க. இது இந்த தொண்ணூத்தோரு சென்ட்டு தாரோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டு. இது இந்த தாரோட இந்த சைட்டுக்கு வந்து தொண்ணூத்தோரு சென்ட்டுக்கு வந்து முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ் வருது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருபத்தி ரெண்டு சென்ட்டு இருபத்தி ரெண்டு சென்ட்டாக கூட பிரித்து கொடுத்துருவாங்க. ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நூறு அடி வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொண்ணூறு அடி வருங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எண்பது அடி வரும். நாலாவது பார்த்தீங்கன்னா ஐம்பது அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. இது ஒரு புஞ்சை இடம், ரெட் சாயில் மண். ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க. இது ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. இது வந்து ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இங்கே பாருங்கள், இந்த பஸ்ஸு போகுது பாருங்கள். ஒரு அருமையான பஸ்ஸு. இங்கே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு வந்து வெம்பாக்கம் வெம்பாக்கம் போயிட்டு Kanchipuram உம் போய் ரீச் ஆகலாங்க. அருமையான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. மொத்தம் தொண்ணூத்தோரு சென்ட்டுங்க. மொத்தம் வந்து நான்கு பாகமாக இருபத்தி ரெண்டு சென்ட் இருபத்தி ரெண்டு சென்ட் பிரித்து கொடுத்துடலாங்க. ஒரு சென்டின் விலை வந்து ஓனர் வந்து ஐம்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரரூபாங்க. இது தாரோடு ஃப்ரண்டேஜ் முந்நூறு அடிங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது கிலோமீட்டர் வரும். நம்ம சென்னை டு நமக்கு காவேரிப்பாக்கம் ஒச்சேரியிலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வரும். இது ஒரு புஞ்சை இடங்க, அருமையான சைட்டு. செய்யாறுங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. முந்நூறு அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குதுங்க. ஐம்பத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. விலையை வந்து குறைச்சி பேசணும், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. மொ மொத்தம் தொண்ணூத்தோரு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஐம்பத்தஞ்சாயிரங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குதுங்க, மிஸ் பண்ணுறாதீங்க. அரை மணி நேரத்துக்கு வந்து பஸ் ரூட் பஸ் இருக்குதுங்க, பஸ் வசதி இருக்குது. மொத்தம் வந்து தொண்ணூத்தோரு சென்ட்டுங்க. நான்கு பாகமாக பிரித்து கொடுத்துறேன்னு ஓனர் சொல்லிட்டாரு. அதனால் முந்நூறு அடி ஃப்ரண்டேஜில் இருக்குதுங்க. நமக்கு Kanchipuram பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
அருமையான சைட்டு, Thiruvanamalai மாவட்டம் வெம்பாக்கம் தாலுக்காங்க இது. நம்ம வெம்பாக்கம் தாலுக்காலேருந்து நமக்கு ஒரு எட்டு கிலோமீட்டர் தாங்க வருது. மிஸ் பண்ணுறாதீங்க, எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர் வந்து பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இடம் வந்து தெளிவாக இருக்குதுங்க. டாக்குமெண்ட்லாம் வந்து தெளிவாக இருக்குது. டாக்குமெண்ட்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதனால் உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம். தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் எங்கள் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கிற இடம் Thiruvanamalai மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது தென்கல்பாக்கம் ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. மொத்தம் இருபத்தோரு சென்ட்டுங்க. இது ரெண்டு ஏக்கரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இருபத்தோரு சென்ட் இருபத்தோரு சென்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கொடுக்குறாங்க. நம்ம ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தார் ரோடு சைட் தாங்க. அதுலேருந்து நமக்கு வந்து ரெண்டு பக்கம் இந்த வழி வழித்தடம் வந்து வருதுங்க. இருபது அடி பட்டா வழி பாதை வந்து ஜாயிண்ட் ஆகுது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆப்போசிட்லேயும் வந்து நமக்கு உள்ளே வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது வந்து இந்த ஃபார்ம் ஹவுஸ் பேர் வந்து அன்னை இயற்கை குடிலுங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸு, அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நூற்றி ஐம்பது அடி வரும். நல்ல அருமையான வீடுங்க. புது வீடு இப்போ தான் கட்டியிருக்காங்க. இதில் வந்து ஒரு போர்வெல் இபி சர்வீஸ் இருக்குது. இதுதாங்க மெயின் என்ட்ரன்ஸுங்க. இது பாருங்கள் மெயின் என்ட்ரன்ஸு. மேலே வந்து படிக்கட்டெலாம் போட்டு மேலே வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல் இருக்குது. அது பின்னாடி காட்டுறேன் உங்களுக்கு. பழ வகை மரங்கள்லாம் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதாங்க கார் ஷெட்டு. இது இது வந்து கார் ஷெட்டு. இது மெயின் என்ட்ரன்ஸ் உள்ளே போகிறேன். இதாங்க ஹால். இது இது மெயின் ஹால். இது இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க்கு ஒர்க்கு எல்லாமே பண்ணியிருக்காங்க. அருமையான ஹவுஸு, புது லேட்டஸ்ட் வீடுங்க இது. இது வந்து கிச்சனுங்க. இது இது அருமையான கிச்சன். இது பாருங்கள், உங்களுக்கு வந்து போர் போட்டு தண்ணியை வந்து உள்ளே வந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது பெட்ரூமுங்க. இது இதுதான் பெட்ரூம். இது இங்கே பாருங்கள், இதுதான் பெட்ரூமு. இது வந்து பாத்ரூமுங்க. இது உங்களுக்கு ஷவர் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதான் பாத்ரூம். இது ஆ சைட்டுக்குள்ளே வந்துட்டுங்க. இதாங்க சைட்டு. இதில் வந்து வந்து பார்த்திங்கன்னா செம்மரம், மகக்கனி, பழ வகை மரங்கள்லாம் வச்சுருக்காங்க. கீரை போடுறதுக்கு தொட்டிலாம் செஞ்சு வச்சுருக்காங்க. இதில் சப்போட்டா, எலுமிச்சம், ருமானியா, அல்போன்சா எல்லா மரங்களும் இருக்குதுங்க. எல்லாம் காய்ப்பு மரம் தான். அருமையான ஃபார்ம் ஹவுஸுங்க இது. இருபத்தோரு சென்ட்டுங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் வந்து செம் இது மகாக்கனி மரங்கள்ங்க. இது வந்து பவுண்ட்ரியில் வந்து ஃபுல்லாக மகாக்கனி வச்சுருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் இருக்குது. இதாங்க கீரை. கீரை போடுறதுக்கு தொட்டிலாம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அருமையான சைட்டுங்க. இருபத்தோரு சென்டில் எல்லா மரங்களும் வச்சுருக்காங்க. எல்லாம் காய்ப்பு மரம் தான். அருமையான சைட்டு. இது விலை வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு. இது இறுதியான விலையில்லை, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. ரெண்டு வருஷம் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இருக்குதுங்க. ரெண்டு வருஷம் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இருக்குது. போர் இபி சர்வீஸும் பண்ணி கொடுத்துருவாங்க. இதில் சோலார் சிஸ்டம் வந்து அமைச்சிருக்காங்க. இது ஒரு அருமையான சைட்டுங்க. இங்கே பாருங்கள், மாமரம்லாம் காய் காய்ச்சிருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. நாற்பத்தஞ்சு லட்சங்க இது. இது இறுதியான விலை இல்லைங்க, இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இங்கே பாருங்கள், இது நெல்லி மரம். இங்கே பாருங்கள், இது வந்து மல்கோவாங்க. இது இது மல்கோவா. இது அருமையான சைட்டு. வாழை மரங்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. எனக்கு கால் பண்ணுங்க, இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம சைட்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு ஒரு எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். Chengalpattu நாற்பது வரும். Kanchipuram ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. உத்திரமேர்லேருந்து சைட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினைந்து கிலோமீட்டர் தான் வருது. அருமையான சைட்டுங்க. ரெண்டு வருஷம் ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி பக்கத்தில் வந்து இன்னும் இருபத்தோரு சென்ட் வேணும்னா கூட அவங்க ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இது லேட்டஸ்ட் வீடுங்க. இது இப்போ தான் புதுசாக வந்து கட்டி சேல்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. இதில் வந்து இயற்கை குடில். இது அருமையான சைட்டு. தண்ணியும் தண்ணி பிரச்சனை இல்லை. போரு சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த இருபத்தோரு சென்டில் அடங்கி போகுதுங்க. மொத்தமாக ஃபிக்ஸடாக வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு ஓனரு. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. அருமையான சைட்டுங்க. இது ஒரு அருமையான ஃபார்ம் ஹவுஸ் இது. தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. எங்கள் இந்தியாவில் எங்கள் தமிழ்நாடு சிறந்த மாநிலம் என்பதிலும் நாங்கள் தமிழ்நாட்டில் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நாடு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா தண்டரை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து ஒரு பஸ் ரூட்டு சைட்டுங்க. Chengalpattu அடுத்து ம மதுராந்தகம் அயனாரப்பன் கோயில் கூட்ரோடு நேஷனல் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் உட்புறமாக இந்த சைட்டு வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. இது பஸ் ரூட் சைட்டு. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இரநூறு அடி வருதுங்க. இது ஒரு அருமையான சைட்டு. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாருங்க. விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இது வந்து Chengalpattu மாவட்டம் மதுராந்தகம் தாலுக்கா தண்டரை ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது.
இது ஒரு அருமையான சைட்டுங்க. இது இது ஒரு பஸ் ரூட் சைட்டுங்க. இது இந்த தாரோட ஃப்ரண்டேஜ் தான் நமக்கு இரநூறு அடி வருது. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதிமூணு கிலோமீட்டர் வருங்க. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, இல்லை ஒரு ஆசிரமம் கட்டுவதற்கு ஒரு அருமையான சைட்டுங்க. மெயின் என்ட்ரன்ஸ் இதாங்க. சுற்றி நமக்கு வந்து பென்சிங் போட்டிருக்கு. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. இதில் வந்து ஒரு போர் ஒன்று இருக்குது. இதில் வந்து சர்வீஸ் மட்டும் கிடையாதுங்க. சர்வீஸ் வந்து சர்வீஸ் மட்டும் இல்லை. இதில் அருமையான சைட்டுங்க. ஒரு ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு புஞ்ச இடங்க. இந்த நிலத்தை வந்து பக்கத்து கைனியார் தான் விவசாயம் செய்கிறாரு. அருமையான சைட்டு. நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வரும். Chengalpattu ஒரு முப்பத்தைந்து கிலோமீட்டர் வருங்க. மதுராந்தகம் ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். இரநூறு அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. பஸ் ரூட் சைட்டு இது. தண்டரை ஊராட்சியில் இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா விலை விவரங்களை ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோம். இந்த சைட்டை ஊரை ஒட்டி தாங்க இருக்குது. தண்டரை ஊராட்சி ஒட்டி தான் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. ஒரு சென்டின் விலை நாற்பதாயிரங்க இது. இந்த இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், எனக்கு கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.